ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தியே மறு அரசியே நல்லதே நினைப்போம் நல்லது மட்டுமே நினைப்போம் சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும் அன்பு பிள்ளையே இன்று உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை தர வரவில்லை மாறாக உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கு ஒன்றினை கொண்டு வந்திருக்கிறேன் நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது அல்லவா அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா என் தங்கமே உன்னுடைய குல தெய்வத்திற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நபரின் மீது அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது அந்த அதிருப்தியானது இன்று உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று அவர்களை தூண்டி இருக்கிறது எல்லாவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்கிறது அதற்கு காரணம் என்ன தெரியுமா உன்னுடைய குலதெய்வத்தின் மனதில் இருக்கின்ற அந்த நீங்காத வேதனைதான் நம் குலத்தில் இருக்கிறவர்களே இது போன்று செய்கிறார்களே என்று மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே உன்னுடைய மனதிற்குள் இப்பொழுது என்னென்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதை எல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது என் குலத்தில் அப்படி யார் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் குலதெய்வத்திற்கே அவர்கள் மீது வெறுப்பு வருகிறதே என்றால் அப்படி என்ன நடந்துவிட்டது என்று நீ நினைக்கிறாய் என் தங்கமே இதை நீ உன் குலதெய்வத்தின் வாயாலே கேட்டுக்கொள் இப்பொழுது இந்த வராகி உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை அப்படியே சொல்கிறேன் அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் அதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லி தெரிவிக்கிறேன் என்னவென்பதை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் போதும் உனக்கு என்ன நடந்தது எதனால் இப்பொழுது இப்படி நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வாய் என் தங்கமே இதோ உன் குலதெய்வம் சொல்வதை நீ முழுமையாக கேள் என் தங்கமே நான் தான் உன்னுடைய குலதெய்வம் என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளையும் நான் ஒன்று போலதான் பார்க்கிறேன் அதுபோல அவர்களும் எல்லோருக்கும் ஒற்றுமையாக தான் இருப்பார்கள் என்று நான் என்னாலும் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் நான் இங்கே பாடுபடுவது என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அவர்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்து இந்த குலத்தை நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் எனக்கு பூஜைகளை செய்யும் பொழுதெல்லாம் இவர்கள் ஒற்றுமையாக நின்று கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன் ஆனால் இவர்களோ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா என் பிள்ளை உனக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை ஏனென்றால் அவர்கள் என்னிடத்தில் வந்து சொன்ன விஷயம் எனக்குதானே தெரியும் என் பிள்ளை உன்னை பற்றி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நான் மட்டும்தான் அறிவேன் அது எத்தனை பெரிய தவறான விஷயம் என்பதை உனக்கு தெரிந்த பிறகு இப்பொழுது அவர்கள் மீது நான் மிகப்பெரிய வெறுப்பில் இருந்து கொண்டிருக்கிறேன் என் குழந்தையே மிக பெரிய துரோகத்தை உனக்கு செய்ய வேண்டும் என்று என்னிடம் வந்து கேட்கின்றார்கள் நீ என்னுடைய குலசாமி அல்லவா என் மனதில் இருக்கின்ற இந்த வேதனையை நீ போகி தந்துவிட மாட்டாயா என் மனதை அவர்கள் வேதனைப்படுத்தி இருக்கிறார்கள் அதனால் அவர்களை எப்படியும் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் அவர்கள் வாழ்க்கையில் இருந்து மீள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே வந்து கேட்கிறார்கள் என் தங்கமே அப்படி யாருடைய மனதில் நீ வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறாய் என்று சற்று பார் அவர்கள் இன்று உன் வாழ்க்கையே இருக்கக்கூடாது என்றல்லவா நினைக்கிறார்கள் நான் இங்கே ஒருவரின் ஒற்றுமைக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் சன்னதியில் வந்து நின்று கொண்டு நீ வாழக்கூடாது என்று அவர்கள் சொன்ன வார்த்தை என் மனதை ரணமாக்கியது நிஜமான உண்மை என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை ஏன் இப்படி சொல்கின்றார்கள் என்ன பிரச்சனை என்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கு புரிந்தது ஏதோ சிறு மனஸ்தாபங்கள் இருக்கிறது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்று அம்மா உன்னிடத்தில் வந்து நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வரவில்லை உன் பக்கம் தவறு இருக்கிறதா அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறதா என்று நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு தவறு இருப்பவர்கள் பக்கம் நின்று நான் நிச்சயமாக பேச மாட்டேன் யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக நியாயத்தை வழங்குவது என்னுடைய கடமைதான் ஆனால் ஒருபோதும் தவறு செய்யாதவர்களுக்கு தண்டனை வழங்குவது என்னுடைய வேலை கிடையாது எனக்கு என்னுடைய குழந்தைகளின் மனதை சரி செய்து அவர்களை நல்வழிப்படுத்துவது மட்டும்தான் நான் நல்வழிப்படுத்துவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேனே தவிர ஒருபோதும் யாருக்கும் தண்டனையையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை உனக்கு இதுபோன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்னும் என்னவெல்லாம் செய்ய துணி ார்களோ என்று தெரியாமல் நான் சற்று மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன் என் தங்கமே ஒன்றை நன்றாக புரிந்துகொள் யாரிடத்திலும் உனக்கு என்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் சரி நீ அந்த மனக்கசப்புகளை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து தூக்கி எரிந்துவிட்டு எந்த ஒரு சண்டையும் அவர்களிடத்தில் உனக்கு வேண்டாம் அதற்காக நீ எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் சொல்லவில்லை எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் நீ விட்டு விட்டுவிடு என்றுதான் அம்மா சொல்கிறேன் என் தங்கமே நீ என்னிடத்தில் விட்டுவிட்ட பிறகு அதையெல்லாம் நான் பார்த்து கொள்வேன் அது என்னுடைய பொறுப்பல்லவா அல்லவா அதன் பிறகு நான் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்து விடுகிறேன் என் குழந்தையே உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த வேதனைகளுக்கு எல்லாம் நான் இப்பொழுது உனக்கு பதிலை தந்து விடுகிறேன் இவர்கள் செய்ய நினைத்த விஷயம் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த விஷயம் எனக்கு மட்டுமே தெரிந்தது நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன் அதனால் நீ பயப்பட வேண்டாம் சொன்னது என்னிடம்தானே உனக்கு ஏதாவது ஆக வேண்டும் என்றால் அது என்னை தாண்டிதானே ஆக வேண்டும் என் தங்கமே இப்பொழுது என்னிடத்தில் வந்து உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு அவர்களை விட்டு விட்டேன் என்று நினைக்கலாம் நிச்சயமாக அவர்களை நான் விட்டுவிடவில்லை என் குழந்தையே இனி ஒருவரின் மனதினை வேதனைப்படுத்த இருப்பது உண்மையானால் உனக்கே அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக நீ எந்தவித சிந்தனையும் இல்லாமல் மன்னிப்பு கேட்கலாம் தவறு உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் அதை நீ செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது அதே சமயத்தில் தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறது என்றால் நான் அவர்களுக்கு கொடுக்க போகின்ற தண்டனை என்ன தெரியுமா இந்த தெய்வத்தினுடைய பார்வை சில நாட்கள் அவர்கள் மீது இருக்காது அவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் வாழ்க்கையில் நடந்தால் அது எத்தனை வேதனையை கொடுக்கும் என்று சில நாட்களில் அவர்கள் புரிந்து கொண்டு வரட்டும் நிச்சயமாக புரிந்து கொண்ட பிறகு என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவார்கள் அதன் நான் அவர்கள் வாழ்க்கையை மீண்டும் பழைய நிலைமைக்கு திருப்பி கொடுத்து விடுவேன் இதுதான் இப்பொழுது நான் செய்ய துணிந்திருக்கிறேன் உனக்கு இதனை தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் எல்லோருமே நம்மோடு நன்றாக இருப்பார்கள் நாம் ஒருவருக்கொருவர் நல்ல செய்தாலும் கெட்டதை செய்தாலும் நம் மீது வஞ்சக எண்ணம் ஒருவருக்கு வந்து விட்டது என்றால் அவர்கள் குலதெய்வத்திடம் கூட வந்து வாழ்க்கையை அளிக்க சொல்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் குளத்தில் இருக்கின்றவர்கள் சில பேர் என்னுடைய கோவிலில் நின்று சண்டையிடுகிறார்கள் இதுவெல்லாம் எனக்கு எத்தனை வேதனையை ஏற்படுத்தும் என்பதை அறிந்திருக்க அவர்களுக்கு வாய்ப்பில்லை என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்னுடைய பொறுமையின் எல்லை மீறும் பொழுதுதான் அவர்களின் குலத்தை நான் காக்காமல் சென்றுவிட்டால் என்ன செய்து விடுவார்கள் நான் அவர்களின் குலத்தை காக்கின்ற தெய்வம் அவர்களை எத்தனை அன்போடு என்னாலும் அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறேன் அவர்கள் மீது எத்தனை அன்பினை அள்ளி கொடுத்து காத்து கொண்டிருக்கிறேன் ஆனால் அவர்களோ என் மீதும் என்னை பற்றிய சிறிதளவு சிந்தனை கூட இல்லாமல் இதுபோன்று போன்று செய்து விடுகிறார்கள் அல்லவா நிச்சயமாக இவையெல்லாம் மாற வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் நான் மாற்றிக் கொடுக்கிறேன் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் தவறு செய்திருந்தால் மன்னிப்பு உன் பக்கம் இருக்க வேண்டும் தவறு இல்லை என்றால் தண்டனையையும் நான் வழங்குகிறேன் என் குழந்தையே உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை கேட்டாய் அல்லவா நிச்சயமாய் உனக்கு யாரோ ஏதோ தீய வினைகளை செய்ய நினைத்திருக்கிறார்கள் அதை அவர்கள் நிச்சயமாக தடுத்து நிறுத்தி விடுவார்கள் அதனால் என் தங்கமே யார் மீது எந்த வஞ்சனை எண்ணங்களும் உனக்கு இருந்தால் உடனடியாக அதனை நீ சரி கொள்வதற்கு குடும்பத்திற்குள் எந்த விதமான பிரச்சனைகளும் வேண்டாம் என்றுதான் அவர்கள் விருப்பப்படுகிறார்கள் குல ஒற்றுமையாக இருந்தால்தான் அவர்கள் மனது சந்தோஷம் அடையும் என்றார்கள் என் தங்கமே உன்னுடைய பிரச்சனையை அவர்களிடத்தில் தீர்க்க முடியவில்லை என்றால் அப்படிப்பட்ட நபர்களை விட்டு நீ விலகிவிடு அதில் எந்த ஒரு தவறும் இல்லை மன்னிக்க கூடிய காரியமாக இருந்தால் மன்னித்து ஏற்றுக்கொள் என்றுதான் கேட்கின்றார்கள் என் அன்பு குழந்தையே உனக்கு இந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் உன் வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் அதனால் இது போன்ற காரியங்களிலிருந்து நீ எப்பொழுதும் விலகி இருக்கப்பார் என் தங்கமே நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்ல குழந்தையே இந்த குலதெய்வமானவள் உன்னுடைய இல்லத்திற்குள் இருந்தால் மட்டும்தான் உன்னால் என் வாக்கினை கேட்க முடியும் என் தங்கமே அப்படியானால் இன்று உன் தாயானவள் நான் உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கிறேன் என் தங்கமே என்னை நீ இன்று முழுமையாக உணரப்போகின்ற தருணம் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்து கொடுக்கிறாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சில நல்ல விஷயங்களை நடத்தி கொண்டே இருக்கின்றேன் இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ உணரப்போகின்றாய் அதி முக்கியமான தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் நான் நடத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே என்பதை நீ புரிந்து கொள்ள போகின்றாய் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் நான் உன்னுடைய இல்லத்தில் குடியிருந்து உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும் பொழுதெல்லாம் நீ அதனை உணராமல் இருந்து விட்டாய் அதற்கு காரணம் என்ன தெரியுமா இந்த தாயானவள் உன் இல்லத்தில் இருக்கிறேன் என்பதை நீ அறிந்திருக்கவில்லை ஆனால் இன்று உன்னால் உணர முடியும் அல்லவா உன் தாயானவள் நானே உன்னிடத்தில் இடத்தில் கொண்டிருக்கின்றேன் அல்லவா நான் உன்னுடைய இல்லத்திற்கு இன்று முழுமையாக வந்துவிட்டேன் நான் உன்னை ஆசீர்வதிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக புரிந்து கொண்டாய் அல்லவா நிச்சயமாக இதுவெல்லாம் உன்னை வாழ்க்கையில் எந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றது என்பதை நீ கூடிய விரைவில் தெரிந்து கொள்ளப் போகின்றாய் இன்று இரவு உன் குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தில் நடத்தி கொடுக்க கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை நீ நாளைய விடியலில் காண போகின்றாய் அம்மா என்று அதிசயத்தை நடத்தி கொடுப்பாள் என்று நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா அந்த அதிசயம் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால் அது உனக்கு கசக்குமா என்ன என் தங்கமே நான் என்றுமே உன்னை முழுமையாக உணர்ந்தவள் என் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டவள் ஒரு பொழுதும் நீ கேட்டுவிட்டாய் என்பதற்காக அம்மா கண்மூடித்தனமாக எதையுமே உனக்கு கொடுத்து விடுவதில்லை எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்பது என் பிள்ளை என்னிடத்தில் எதை கேட்டு நிற்கின்றாயோ அதை உனக்கு நான் நிச்சயமாக தந்து கொண்டேதான் இருப்பேன் ஒரு நாளும் நான் உன்னிடத்தில் எந்த விஷயத்தையும் கேட்டு தராமல் இருந்திருக்கிறேன் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்க முடியும் இதை கொடுத்தால் என் பிள்ளைக்கு முழுமையான சந்தோஷம் கிடைக்காது பாதியிலேயே இந்த சந்தோஷம் என் பிள்ளையை விட்டு பறிபோகும் அப்படி பறிபோகும் என்றால் என் குழந்தை நிச்சயமாக மிகுந்த மனவேதனையில் தவித்து நிற்பாய் வேதனைகளும் சோதனைகளும் அதிகமாக வாழ்க்கையில் வாட்டி எடுக்கும் என்பதை உணர்ந்துதான் அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக மட்டும்தான் அம்மா இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு பல விஷயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையின் மனதிற்குள் முதலில் தேவையில்லாத சந்தேகங்களை நீ தூக்கி விடு எது உனக்கு சரி வரும் என்று எனக்கு தோன்றுகியதோ அதை நான் உன் கைகளில் தராமல் விட்டுவிட மாட்டேன் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது என் குழந்தைக்கு மனதில் ஏதோ ஒரு குழப்பம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது இன்று உன்னுடைய மனது குழப்பம் இல்லாமல் தெளிவாக எதிர்நோக்கி நிற்கின்றதோ அன்று நீ இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் என் தங்கமே முதலாவது இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எதற்காக வருகின்றாள் உன்னுடைய இல்லத்திற்குள் எதற்காக நிறைந்து இருக்கின்றாள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் வெற்றி உன் வாழ்க்கையில் இருப்பதை அந்த நேரத்தில் உனக்குள் நீ அதனை உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் எதற்காக இவள் அன்பினை நமக்கு முழுமையாக கொடுக்கின்றாள் என்பதை என் தங்கமே எப்பொழுதெல்லாம் உனக்கு மனதில் என் மீது சந்தேகம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நீ ஒன்றை மட்டுமே தெளிவாக உணர்ந்து கொண்டாலே போதும் எப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போகின்றதோ அப்பொழுது நீ ஒன்றை மட்டும் செய்தால் போதும் என் தங்கமே தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீ என் தங்கமே நடப்பது எல்லாமே நன்மைக்காகவே நடக்கட்டும் என்று நீ விட்டு விடு என் தங்கமே இந்த மனநிலை உனக்குள் இருந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கை எல்லாம் நல்லதும் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்துவிடும் அப்பொழுது இந்த வாழ்க்கையின் உடைய அர்த்தத்தை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே நீ என்றுதான் இந்த தாயின் அன்பினை புரிந்து கொள்ளப் போகிறாய் ஏன் என்னை தினமும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய் நான் உன் இல்லத்தில் முழுமையாக நிறைந்திருப்பதை நீ உணர வேண்டும் என்றால் என் மீது உனக்கு அதிக நம்பிக்கை இருக்க வேண்டும் நம்பிக்கையின் பலனை நீ அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன் மீது காட்டுகின்ற பாசத்தை முழுமையாக உணரும் தருணத்தில் நீ வந்து கொண்டிருக்க வேண்டும் இன்று உனக்கு அந்த சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுத்திருக்கிறேன் என்றுதான் நான் சொல்கின்றேன் என் தங்கமே அம்மா பேசும் பொழுது உனக்கு தோன்றலாம் நம் தாயானவள் எதற்காக சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கிறாள் அவள் நம்மிடம் அப்படி என்னதான் சொல்ல முயற்சிக்கிறாள் என்று நீ நினைக்கலாம் என் தங்கமே நான் உன்னிடத்தில் சொல்ல முயற்சிக்கின்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான் என்றைக்கும் உன் வாழ்க்கையில் நான் நிறைந்திருக்கிறேன் கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு நல்ல பதிலை கொடுப்பவள் நான் என்றென்றைக்கும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்க மாட்டேன் ஏதேனும் ஒரு வழியில் அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைப்பேன் இரவென்பது என் குழந்தைக்கு மனதில் கலக்கத்தை கொடுக்க கூடியது என் தங்கமே கண்ணீரை கொடுக்க கூடியது இரவென்பது என் குழந்தைக்கு நிம்மதியான உறக்கத்தை மட்டும்தான் கொடுக்க வேண்டும் அந்த உறக்கத்தை தேடி அலைகின்ற பிள்ளை இந்த இரவில் இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை முழுமையாக நீ புரிந்து கொண்டு விடுவாயானால் இதைவிட சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வேறென்ன என்ன இருக்க போகிறது இந்த தாய் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்து உன் மனதை முழுமையாக ஆட்சி செய்ய தொடங்கிவிட்டேன் அது உண்மை என்றால் என் பிள்ளை இனி உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகின்ற அதிசக்தி வாய்ந்த விஷயங்களை நீ கண்கூடாக காண போகின்றாய் என்பதை நீ உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம் அம்மாவை மனதார நினைக்கின்ற என் குழந்தை இரவில் உனக்கு உறக்கம் வரவில்லை என்றால் நன்றாக கண்களை மூடி உன் தாயானவள் என்னை பற்றி சிந்தித்துக் கொண்டே இரு இந்த தாய் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பாள் என்று வாக்கு மூலம் கொடுத்திருக்கின்றேன் இந்த நம்பிக்கை பலன் உனக் இந்த நம்பிக்கைக்கு பலன் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாசு கருத்தும் கிடையாது என் தங்கமே நல்லவை எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் முழுமையாக நடக்கும் அந்த நாள் உன் தாயானவள் உன் கைப்பிடித்து கொண்டிருப்பாள் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே நான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்ற ஒரு விஷயம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கஷ்டத்திலும் உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் நீ நினைத்து விடாதே எந்த நேரத்திலும் உன்னை காப்பாற்ற உன்னை அரவணைக்க உன்னை பெற்ற தாயாக இந்த அம்மா இருக்கிறாள் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டாலே போதும் என் தங்கமே உன்னுடைய உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்க உன் அம்மா நான் உன்னை நாடி வருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் காலத்தின் கட்டாயம் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ சந்தித்து விட்டாய் ஆனால் இந்த வாழ்க்கையினி உனக்கு பல நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் கொடுக்க போகின்றது அதனை நீ உணருகின்ற நேரத்தில் இந்த தாயின் அன்பினையும் முழுமையாக நீ புரிந்து கொள்வாய் வெற்றிக்கு மிக அருகில் நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு இனி வாழ்க்கையில் எந்த கவலைகளும் வந்து விடாது என் தங்கமே இனியாவது மன நிம்மதியோடு உறங்கு உன்னை என்றும் காப்பாற்ற உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளின் தாயானவளினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கானவற்றை செய்து கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடாதே நான் எப்பொழுதும் உன் இல்லத்தில் நிறைந்திருப்பது போல உன் மனதிலும் நான் நிறைந்திருப்பேன் எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும் ஓம் சக்தி ஓம் அதிபரால் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு பிள்ளையே நீ இப்போது என்ன மனநிலையில் இருக்கிறாய் என்பதை உன் தாய் நான் அறிவேன் என் பிள்ளையே அதனால்தான் உன் வருத்தத்தை போக்க உனக்கான சத்திய வாக்கோடு உன் தாய் நான் வந்திருக்கிறேன் கவனமாக கேள் என் பிள்ளையே குழந்தையே உன் மனதிலும் உன் வீட்டிலும் இப்போது சூழ்நிலை சரியில்லை அல்லவா அது எதனால் என நீ யோசித்து பார்த்தாயா தாயே நான் தினமும் பூஜைகள் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் பக்தியோடு விரதங்களையும் கடைபிடித்து கொண்டுதான் இருக்கிறேன் ஆனால் எனக்கு இப்படி துன்பம் மேல் துன்பமாக வருகிறதே என என்ன செய்வது என்று புரியாமல் என்னிடம் புலம்பிக் கொண்டுள்ளாய் பிள்ளையே அதன் காரணத்தை உன் அன்னை அறிந்து கொண்டுதான் உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன் என் செல்லமே நம் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம்முடன் இருப்பவர்கள் தான் அவர்கள் வேறு யாரும் இல்லை உன்னுடைய குலத்தை காக்கும் உன்னுடைய குலதெய்வம் மட்டும்தான் என் அன்பு பிள்ளையே குல தெய்வம் வீட்டில் இல்லை என்றால் வீட்டில் தொடர் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும் எதை செய்தாலும் எதை செய்ய நினைத்தாலும் தடைகளும் தடங்கல்களும் வந்து கொண்டே இருக்கும் என் அன்பு பிள்ளையே நீ உன் அன்னை சொல்வதை மட்டும் செய்தால் போதும் பிறகு நீ நினைத்த அனைத்தும் உனக்கு கட்டாயம் நிறைவேறியே தீரும் அதனால் கவனமாக கேட்டு முறையாக அதை செய்துவிடு என் அழகு பிள்ளையே உன்னுடைய குலதெய்வம் இன்னும் சற்று நேரத்தில் உன் வீட்டை தேடி வந்து விடுவார்கள் பிறகு உன் வீட்டில் நடக்கும் அனைத்து நல்லது கேட்டதுகளிலும் அவர்கள் கலந்து கொள்வார்கள் உன்னுடைய வீட்டில் எப்பொழுது மங்களகரமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும் அதனை முழுமையாக நம்பி இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டுவிடு நீ நிச்சயம் உனக்கான நல்லது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது என் பிள்ளையே நம்முடைய குலதெய்வம் என்பவர்கள் நம்முடைய குலத்தையும் நம்மையும் காத்து கொண்டு இருப்பவர்கள் அவர்கள் எப்போதும் நம்முடன் தான் இருக்கிறார்கள் ஆனால் சில சமயங்களில் நாம் ஏதாவது அவர்களுக்கு பிடிக்காதது போல ஏதாவது ஒரு தவறை செய்து விட்டாலோ அல்லது அவர்களை நாம் வெறுக்கும்படி ஏதாவது ஒரு நிகழ்வை நிகழ்த்தி விட்டாலோ நாம் செய்தாலும் சரி நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாராவது ஒருவர் அதை விட்டாலும் சரி அவர்கள் அதனால் மனம் வருதி நம் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவார்கள் தங்கமே அதனால் தான் சொல்கிறேன் எப்பொழுதும் குலதெய்வத்திற்கு விளக்கு போட்டு வணங்கி கொண்டே இரு என்று நீ வணங்கி கொண்டே இருந்தாலும் நீ செய்யாத தவறுகளுக்காக கூட அவர்கள் உன் வீட்டை விட்டு சென்று விடலாம் ஏனென்றால் உன் வீட்டில் இருக்கும் யாராவது ஒருவர் அந்த தவறை செய்திருக்க கூடும் அல்லவா அதனால்தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் வீட்டில் இருக்கும் குலதெய்வம் வெளியில் சென்று விட்டாலே நம்முடைய வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகளும் தோல்விகளும் நம்மை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும் நிம்மதியான ஒரு வாழ்வை நாம் வாழ முடியாத அளவிற்கு அது நமக்கு தீமையை கொடுத்துவிட்டு சென்றுவிடும் தங்கமே அது உன்னை கஷ்டப்படுத்துவதற்காகவும் உன்னை வேதனைப்படுத்துவதற்காகவும் அவர்கள் கொடுப்பது கிடையாது நீ அதை புரிந்து கொண்டு மீண்டும் சரியான வழியில் நீ நடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த சோதனைகளையும் வேதனைகளையும் உனக்கு கொடுக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இப்போது உன் அன்னை சொல்கிறேன் நீ இதை செய்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் உன்னை தேடி திரும்ப வந்து விடுவார்கள் என் தங்கமே என் அன்பு பிள்ளையே குலதெய்வம் நம் வீட்டில் தங்க குலதெய்வத்தில் பார்த்து வர வேண்டும் ஊரில் இருந்து நீங்கள் தொலைவில் உள்ளீர்கள் என்றால் அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போக வாய்ப்பு இல்லை என்றாலும் நேரம் இல்லை என்றாலும் குலதெய்வத்தில் வீட்டில் எப்பொழுதும் வணங்கி கொண்டே இருக்க வேண்டும் உன்னுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு நீ எப்படி விளக்கு போட்டு மாலை போட்டு பூஜைகளை செய்து கொண்டிருக்கிறாயோ அதே போல உன்னுடைய குலதெய்வத்திற்கும் நீ ஒரு விளக்கு போட்டு கொண்டே இருக்க வேண்டும் அன்பு வீட்டிற்கு வெள்ளி கிழமை ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் நீரில் மூழ்க வைத்து பின்னர் அதை காலைய போட்டு எடுத்துக்கொள் பிறகு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது புதன் கிழமை அல்லது உங்களுக்கு கிடைக்கூடிய நேரங்களில் அதில் அந்த மஞ்ச துணியில் சிறிது திருநீரை போட்டு குங்குமம் சிறிதளவு இது இரண்டும் உங்களுடைய குலதெய்வ கோயிலில் இருந்து வாங்கி வந்ததாக இருக்க வேண்டும் ஏற்கனவே வீட்டில் இருந்தால் அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படி இல்லை என்றால் நீங்கள் சென்று குலதெய்வ கோயிலில் இதை இரண்டையும் வாங்கி கொண்டு வந்து அந்த மஞ்ச துணியில் போட்டு மற்றும் எலும்பு சம்பளம் ஆறு மாவிலைகள் ஐந்து வெற்றிலை மூன்று பாக்கு இதனுடன் காயந்த மஞ்சள் துண்டுகள் இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து கட்டி வீட்டின் பெரிய நிலவு கதவில் உட்பகுதியில் கட்டி தொங்க விட வேண்டும் இவற்றுக்கு கட்டி விட்டு சூடம் பத்தி காண்பித்து வணங்க வேண்டும் இவ்வாறாக நீங்கள் தினந்தோறும் வணங்கி வந்தால் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு குடி வந்துவிடும் பிறகென்ன தடைகள் உடையும் மகிழ்ச்சி பொங்கும் தொழில் வழி சிறப்பு உண்டாகும் அதிகரிக்கும் என் அன்பு பிள்ளையே இதனை கவனமாக கேட்டு நீங்கள் சரியாக செய்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய குலத்தை காக்கும் குலதெய்வம் நிச்சயமாக உங்களோடு இருப்பார்கள் அவர்கள் உங்களுக்கான நல்லது எது கெட்டது எது என்பதை முன்கூட்டியே அறிந்து உங்களுக்கான அனைத்து நன்மைகளையும் அவர்கள் செய்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள் எதுவும் இன்னும் நல்லது நடக்கவில்லையே என நீ வருத்தப்படும் அளவிற்கு நிலைமை மோசமாக இல்லை செல்லமே எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது உன் கண் முன்னால் நிகழும் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நீ நினைத்து பயப்பட்டு கொண்டிருந்தாய் உன் கண் முன்னால் நடக்கும் பல விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போய்விடும் நீ உன் கண்களை திறந்திருந்தாலும் அதனை உன்னால் அறிய முடியாமல் போய்விடும் என் தங்கமே அதனால் நீ எதை நினைத்தும் பயப்படாமல் தைரியமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும் எங்கே நீ எதை செய்தால் நீ நினைத்தது நடக்கும் என்பதை நான் அறிவேன் அதற்கான வேலைகளை நான் தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறேன் உன் விலை உன் கஷ்டங்களையும் நான் சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ படும் துயரங்களை மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம் ஆனால் நான் அறிவேன் குழந்தையே உன் கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் பதிலாக நான் உனக்கு சந்தோஷத்தை தரும் வகையில் இப்பொழுது நான் உனக்கான பதிலை சொல்லி இருக்கிறேன் அதனால் என் தங்கமே நீ தைரியமாக இருக்க வேண்டும் இந்த ஊரே உன்னை பார்த்து போகிறது ஒருபோதும் சோர்ந்து போகாதே உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருப்பேன் உனக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியும் தரும் விஷயங்களை நான் உனக்காக நடத்தி கொடுப்பேன் நீ வெற்றி பெற போகிறாய் கஷ்டமான சூழ்நிலை வரும்போது அதில் யாரும் போர்வதில்லை போராட கற்று கொள்கிறார்கள் சமாளித்தால் வெற்றி சமாளிக்க முடியாத கஷ்டம் என்பது ஒரு சிறப்பான அனுபவத்தை கொடுக்கும் இப்போது உன் கால நேரமானது உன்னை சோதனைக்கு உள்ளாக்கி உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கலாம் ஆனால் ஒருபோதும் நான் உன்னை தோல்வி தோல்வியடைய விட்டுவிட மாட்டேன் கஷ்டங்களை மட்டும் பார்த்து வளர்ந்த உன்னை இப்பொழுது சிம்மாசனத்தில் நான் அமரவைத்தல் அழகு பார்க்கவே உன் தாயாக நான் நீ ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்கவே இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் தங்கமே உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நீ பழிவாங்க வேண்டும் என்று நினைக்க அவசியமில்லை காலம் அவர்களுக்கு தண்டனையாக கொடுக்கும் அப்பொழுது நீ அவர்களை பார்த்து பாவம் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று நினைப்பாய் உன்னுடைய நல்ல மனசு இரக்கங்களும் மனிதாபிமானங்களும் எல்லாமே உனக்கு தெரியும் என் தங்கமே என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு உன் எல்லா சூழ்நிலைகளையும் போராடி போராடி கஷ்டப்பட்டு உனக்கான வாழ்க்கையை நான் நல்லபடியாக உன்னை வாழ வைப்பேன் என் அன்பு பிள்ளையே நீ எவ்வளவு கஷ்டங்கள் ஏமாற்றங்கள் அடைந்தாலும் என் மீது நம்பிக்கை கொண்டு நீ பொறுமையோடு காத்து கொண்டிரு என் தங்கமே அதை அனைத்தையும் நீக்கி நான் உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றி உன்னுடைய கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே எதற்காகவும் வருந்தாதே நான் உன்னோடு தான் இருக்கிறேன் இப்பொழுது எப்படி உனக்கான விஷயத்தை நான் சொல்ல உன்னை தேடி வந்தேனோ அதே போல உனக்கான ஆறுதல்களை நான் ஒவ்வொரு பதிவிலும் உனக்காக கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என் தங்கமே நீ இதை முழுமையாக கேட்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும் மாறுதல்களையும் ஆறுதல்களையும் நீ நிச்சயமாக கண்கூடாக பார்த்து கொண்டிருவாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தியின் அன்பும் ஆசிர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி